அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து லக்னம் உபநட்சத்திரம் குரு புதன் சுக்கிரன் சூரியன் இந்த மாதிரி உபநட்சத்திரமா வர்றது சிறப்பா இருக்குங்க. அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல வந்து லக்னம் ஒண்ணு ஏழு பதினொன்னு மீதி ப மீதி பன் பதினொன்னு பாவங்களும் இந்த மாதிரி அமைப்புலயே இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிறப்பா இருக்கும், தப்பு இல்லை. நாலாறு பத்து நாலாறு பத்து லக்னம் நாலாறு பத்து தொடர்பு கொண்டவங்க பார்த்தீங்கன்னா நல்லா அவங்களுக்கு வந்து பொருளாதார சிந்தனைகள் இருக்கும். ஏன்னா ஹெல்த் ரீதியா பாதிப்பு வரும். இதுல வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஒன்னு மூணு அஞ்சு ஒன்பது பன்னெண்டு வீட்டுல மெயினா லக்னத்துக்கு இந்த மாதிரி அமைப்பு வரக்கூடாது, ரெண்டாம் வீட்டுக்கு இப்படி வரக்கூடாது, ஆறாம் வீடு பத்தாம் வீடுல ஆறு எட்டு பன்னெண்டு வரக்கூடாதுங்க. அதே மாதிரி லக்னம் ஒண்ணு மூணு ஒன்பது வரலாம், ரெண்டாம் வீடு அஞ்சாம் இது ரெண்டாம் வீடு ஆறாம் வீடு பத்தாம் வீடுல ஒண்ணு மூணு ஒன்பது வரக்கூடாதுங்க. இது வந்து ஜாதகருக்கு பொருளாதார ரீதியில பாதிக்கக்கூடிய இது வரும். அதே மாதிரி லக்னத்துக்கு உப நட்சத்திரமாவோ இல்ல நட்சத்திரமாவோ கேது வரக்கூடாதுங்க. லக்னத்துக்கு மட்டும் இல்ல, ஏழாம் வீட்டுக்கு கேது உப நட்சத்திரமா வந்தாலும் மனைவி மூலியமா தொந்தரவு, நண்பர்கள் மூலியமா, சொந்த தொழில் மூலியமா தொந்தரவு. பன்னெண்டு வீட்டுல கேது எங்கெங்க உப நட்சத்திரமா நட்சத்திரமா வருதோ அங்க வந்து அந்த வீட்டோட தொந்தரவு இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு நாலாம் வீட்டுக்கு உப நட்சத்திரமா வந்துச்சுன்னா அவங்களுக்கு வீடு வாங்குறதுல பிரச்சனையை கொடுக்கும், அந்த மாதிரி சுகஸ்தானத்துல பாதிப்பு கொடுக்கும். இந்த மாதிரி இது எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.